இந்த ஆன்மீக மந்திரங்களாகட்டும், மாந்திரிக மந்திரங்களாகட்டும், தாந்திரிக மந்திரங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் வருதே தவிர வேற இல்லை.
வந்துருக்கு.
2024 இவர் கண்டுபிடிச்சாரு, 2025 இவர் கண்டுபிடிச்சாரு, 2018 இவர் கண்டுபிடிச்சாருன்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. சனி ஓரைனா என்ன? அந்த ரேஸ் விழுற டைமுங்க அது.
ஓகே. இந்த டைம் கரெக்ட்.
அந்த டைம் அந்த ரேஸில் நீ வெளியே போயிடணும். வெளியே போயிட்டு மாடி மேலே நின்றுடணும். ஆச்சா, அந்த ரேஸ் உங்ககிட்ட வரணும்ல, அதுக்கான ரிசீவிங் பவர் வேணும்ல.
ஓகே.
அதுக்கான ரிசீவிங் பவர் என்ன? நம்மளுடைய தமிழ் சித்தர்கள் எழுதின ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்துலையும் சயின்ஸ் இருக்குது. சயின்ஸ் இல்லாமல் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது.
இப்போ வந்து தகடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா பிரச்சனைகளும் வந்து தகடுகள் வந்து கொடுக்குறீங்க. இதில் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சூனியம் மூலியமாக ஏற்பட்டிருக்கும் சில பிரச்சனை, சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி கிடையாது. மனிதர்களுக்கு மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வேறுபட்டுக்கிட்டே போகும். ஸோ அப்படி இருக்கும்போது தகடுகள், அந்த தகடை வச்சு எப்படி எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு காண்றீங்க? அதில் ஏதாச்சும் வந்து வேறுபாடுகள் இருக்கா தகடுகள்?
வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் மட்டுமே தொழில் வளர்ச்சி தகடையை எழுத வேண்டும் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன? வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரை எவ்வளோ மணிக்கு வருது? 6 to 7 வருது. அந்த டைமில் தான் நீ பேனா வச்சு அது மேலே எழுது, ஈட்டி வச்சு தகடு மேலே எழுதணும். அந்த ஈட்டி இப்போ பேனாவாக மாறிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்? இந்த தகடை நான் எழுதும்போது உக்காந்து அவருடைய பேரை பார்த்துட்டேன். ஓ, சரவணனுக்காக இந்த தகடு எழுதுறேன், அவருடைய ஃபோட்டோ இதுதானா, ஓகே. இப்போ சரவணனை மனசில் வாங்கிட்டேன். சரவணனுக்காக தான் இந்த தகடு எழுதுறேன். அப்போ என்னுடைய மனசில் ஏதோ ஒரு விஷயம் ஓடுது இப்போ, என்னன்னு?
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வணக்கம். ஸோ தொடர்ந்து வந்து ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா முரளி மோகன் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை வந்து ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் வந்து கண் முன்னாடி காட்டி நிறைய விஷயங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த விதத்தில் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய டவுட் வந்து பார்த்திங்கன்னா, இந்த தகடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சில மந்திரங்கள் எழுதி அதில் சில ஸ்லோகங்கள்லாம் எழுதி கொடுப்பாங்க. எதனால் வந்து அந்த தகடுகள் வந்து அந்த தகடுகளில் வந்து எதனால் அடிக்கப்படுது, அதுக்கு பின்னாடி இருக்க ஆன்மீகம் வந்து?
இதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு எங்கே கிடைச்சதுன்றது தான் முதல் கேள்வி.
ஓகே.
சித்தர்கள் எழுதி வச்ச ஓலைச்சுவடிகள், அது மிக முக்கியமாக அதிக அளவில் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிறது தஞ்சை சரஸ்வதி மஹால்.
ஓகே.
அந்த இடத்துல ஒரு பேராசிரியர் போகிறாரு. போகிறாரோ இல்லை யாரோ ஒரு பதிப்பகத்தை சேர்ந்தவங்க அனுப்புகிறாங்களோ, போயிட்டு என்ன பண்ணுறாரு, அதில் இருக்கிறதெல்லாம் அப்படியே மொழிபெயர்த்து எழுதுறாரு. அதாவது அந்த தட்டெழுத்துக்கள்லேருந்து, அந்த காலத்து தமிழ் எழுத்துக்கள்லேருந்து இப்போ நடைமுறையில் இருக்கிற தமிழ் எழுத்துக்கு எழுதுறார். அங்கே என்ன வரைஞ்சிருக்காங்களோ அதை அப்படியே அதில் வரைஞ்சிட்டு வரார். அந்த வரைஞ்சதுக்குள்ளே என்ன சக்கரங்கள் இருக்கோ அதை அப்படியே எழுதிட்டு வரார். அதோடைய பலன்கள் என்னவா இருக்கோ அதையும் எழுதிட்டு வரார்.
சரி.
அதை எழுதிட்டு வந்து புத்தகங்களை வெளியிடுறார்.
சரி.
அல்லது பேராசிரியர்கள் போய் அந்த பதிப்பகத்துக்கு புத்தகங்களை எழுதி கொடுத்துட்றாங்க. இதுதான் அதில் இருந்துச்சு, நீ எனக்கு கொடுத்த சம்பளத்துக்கு நான் இதை பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு கொடுத்துட்றாரு. அதை வந்து பதிப்பகத்துக்காரங்க அதிகமான விலைக்காக புக்கு போட்டு வைக்கிறாங்க.
ஓகே.
இது புக்கு வெளியே வருது ஒன்று.
சரிங்க.
அல்லது அந்த காலத்தில் இருந்த சித்தர்கள் எப்போவோ 800 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ் வாழ்ந்திருப்பார், அப்புறம் ஒய் வாழ்ந்திருப்பார், அப்புறம் ஜெட் வாழ்ந்திருப்பார், அப்புறம் ஏ பி சி டி அப்படி வந்திருப்பாங்க.
வழி வழியா வந்திருப்பாங்க.
அப்போ எக்ஸ் கிட்டேருந்து ஒய் கிட்ட அந்த முறை போச்சு, ஒய் கிட்டேருந்து ஜெட் கிட்ட அந்த முறை போச்சு, அப்புறம் A B C D F G H I இதெல்லாம் வந்துச்சு. இன்றைக்கி எம்மில் வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அப்போது அந்த முறை வந்து எங்கேயுமே ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சு தஞ்சை சரஸ்வதி மஹால்லையோ வேறு எங்கேயுமே கிடையாது.
ஓகே.
அந்த முறை முறையாக வந்த வாழையோடி வாழையாக வந்தவங்க கிட்ட மட்டும் தான் அது இருக்கும், வேறு யார்கிட்டயா இருக்குமா? இருக்காது.
இருக்காது.
அந்த மாதிரியும் வந்தது உண்டு. இது ரெண்டு வழியில் மட்டும்தான் இந்த ஆன்மீக மந்திரங்களாகட்டும், மாந்திரிக மந்திரங்களாகட்டும், தாந்திரிக மந்திரங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் வருதே தவிர வேற இல்லை.
வந்திருக்கு.
2024 இவர் கண்டுபிடிச்சாரு, 2025 இவர் கண்டுபிடிச்சாரு, 2018 இவர் கண்டுபிடிச்சாருன்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது,
இல்ல இப்ப அதில வந்து புதுசா சேர்க்கவோ, இல்ல இப்போ ஒரு விஷயத்த எடுக்கவோ முடியாது அப்படின்னு.
முடியவே முடியாது.
கண்டிப்பா.
நான் இந்த விஷயத்தை எனக்கு இன்றைக்கி ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க, மாற்ற முடியாது. எப்படி மாற்ற முடியாதுன்னா, இப்போது எக்ஸாம்பிள் பார்கோடு இருக்குது.
ஓகே.
அந்த பார்கோடை பிரிண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ஃபோன்பே, அது பேடிஎம், அது இதெல்லாம் வந்து இளநீர் ஒரு தெருவில் இருக்கக்கூடிய ஒரு இளநீர் கடையிலேருந்து, அதே மாதிரி ஒரு பொட்டி கடையிலேருந்து ஒரு பெரிய மாலில் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பார்கோட்ஸ் இருக்குது. இந்த பார்கோடையெல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு பேங்க்கெல்லாம் இருக்குது, பல பேங்க்கெல்லாம் கொடுத்துட்ருக்குது. அந்த பேங்க் அங்கோடைய அந்த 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 அவங்களுக்கு ஒரு ஹெட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. என்னவே இருந்தாலுமே அப்துல்லோட பார்கோடை வச்சு ஸ்கேன் பண்ணி அவருக்கு பணம் அனுப்ப முடியுமா? அப்துல்லா பார்கோடை ஸ்கேன் பண்ணால் அப்துல் தான், குருக்கு அனுப்ப முடியாது, உங்களுக்கு தான் வரும்.
எனக்கும் எனக்கு தான் வரும் அது.
அது எப்படி? அது ஏன் மாற்றி கொடுங்களேன். கீழே இருக்கிறவங்க யாராவது இந்த இளநீர் கடையில் வச்சுருக்கவங்களோ, சரி இளநீர் கடையில் வச்சுருக்கவங்கன்னா உங்களுக்கு சப்ளை பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுத்தவங்களோ, அல்லது அவங்களுக்கு ஹெட் ஆஃபீஸாக இருக்கிறவங்களோ, இல்லை அவங்களுக்கு ஹெட் ஆஃபீஸராக இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் மாற்றி கொடுக்கலாமே.
புரியுது.
முடியாதுல்ல.
கண்டிப்பா.
அதை கண்டுபிடிச்சவனுக்கு தான் தெரியும் அதில் இருக்க நுணுக்கங்கள்.
புரியுது, புரியுது.
எப்படி எந்த பார்கோடை பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏதோ ஒரு யூனிக்னெஸ்.
ஒரே மாதிரி தான் தெரியும், எந்த மாற்றமும் நம்மளுக்கு தெரியாது.
ஆமா.
சின்ன மாற்றங்கள் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குப்பா, இது பாருப்பா இப்படி நவுந்திருக்கு, அது பாருப்பா எப்படி இருக்குது அப்படின்ற மாற்றங்கள்
நம்மளோட கண்களுக்கு அந்த பார்கோட் எல்லாமே ஒரே மாரி இருக்கிற மாரி தான் இருக்கு.
ஒரே மாதிரி தான் தெரியும் இல்லையா? அவ்வளோதான் தெரியும். ஆனால் அதில் வந்து நாம் என்ன தான் நீங்கள் ஸ்கேன் பண்ணி ஒரு ஆளுக்கு மாற்றி போயிடுச்சுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இன்றைக்கு வரைக்கும் வந்தது கிடையாது.
கண்டிப்பா இல்ல.
ஆனால் தயாரித்தவருக்கு தெரியும் அதனுடைய நுணுக்கம், தெரியாமல் இருக்காது. அதில் அப்போ அதில் மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடிஞ்சுதா? இன்றைக்கி ஃபோன் பண்ணி கார்டு மேலே இருக்கிற 14 டிக்கெட் நம்பர் சொல்லுங்கன்றவங்களாம் எவ்வளோ பேர் வந்துட்டாங்க இல்லையா?
ஆமா.
அவங்களால தான் அந்த பார்கோடு மாற்ற முடிஞ்சுதா?
இல்ல. அது அப்படியே தான் இருக்கு.
அவங்க அப்படியே தான் இருக்குது. அவங்களால கூட பார்கோடை மாற்ற முடியல. பார்கோடை அட்டையை வேணால் மாற்றி வைக்கலாமே தவிர பார்கோடை அதே பார்கோடில் நான் ஒன்று சேர்த்திடுறேன், அதனால் அந்த காசு எனக்கு வந்துடுது அப்படி மாற்ற முடிஞ்சதா? அப்போ அதை படைச்சவனால் மட்டும்தான் அது முடியும், வேறு யாராலையும் மாற்ற முடியாது.
முடியுது.
அந்த மாதிரி தான் இதுவும். அதை மாற்றணும், மாற்றி எழுதணும். ஒரு எழுத்தோ ஒரு மந்திரமோ அல்லது ஒரு வார்த்தையோ ஒரு சக்கரமோ ஒரு இமேஜோ மாற்றி எழுதணுன்னா
அது சாத்தியமா படைத்தவனால மட்டும் தான் முடியும்.
அவரால் தான் முடியும். படைத்தவங்க யார்? சித்தர்கள். அது 18 சித்தர்கள் மட்டும்ன்றது கிடையாது, நூற்றுக்கணக்கான சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க, நூற்றுக்கணக்கான முறைகள் இருந்திருக்குது. அதில் பிரபலம் அடைஞ்சவங்க இந்த 18 சித்தர்கள்.
இது ஓகே.
இதுதான் விஷயம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னாப்பா, எந்திரங்கள் வேலை செய்கிறது எப்படின்னா, இப்போ சிம் கார்டு மாதிரி வேலை செய்யுது. இப்போ உங்ககிட்ட மொபைல் இருக்குது, சிம் கார்டு இருக்குது.
புரியுது. ஓகே.
உங்களுடைய சிம் கார்டு வந்து ஏர்டெல்லு, அவரோடது வோடஃபோனு, என்னுடைய பிஎஸ்என்எல் வச்சுக்கலாமே.
ஓகே.
எல்லா சிம் கார்டு எடுத்து டேபிளில் வைங்க, என்னப்பா வித்தியாசம்? இது ப்ளூ கலரில் இருக்குது பிஎஸ்என்எல், அது ரெட் கலரில் இருக்குது, வோடஃபோனும் ரெட் கலரில் இருக்குது, எல்லாமே ரெட் கலர் தான் இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் நெட்வொர்க்கு மாறி மாறி தான் தெரியுது.
வித்தியாசம் மாதிரி தான் வருது.
அது எப்படி மாறி தெரியுது? அந்த கேள்வி நான் கேட்கலாம்ல, அது எப்படி மாறி தெரியுது?
ஆமாம்.
எல்லாம் ஒரே மாதிரி தானே தெரியுது,
கண்டிப்பாக. அதில் வந்து அந்த கலர் வித்தியாசம் தான். ஆனால் நெட்வொர்க் அது வேறு வேறு தான் வருது நமக்கு.
வேறு வேறு தான் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்பர்ஸு, இந்த சிம்மை எடுத்து நான் இன்னிலேருந்து உன் சிம் யூஸ் பண்ணிக்கிறேன்ப்பா, ஆனால் நம்பர் எனக்கு தான்ப்பா, என் நம்பர் தான்ப்பா அதில் வரும்.
முடியாது.
முடியாது இல்லையா? ஆனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய சிம் கார்ட்ஸ்லேருந்து, நம்ம வீட்டு மேலே வைக்கிற ஆண்டனாலேருந்து, டிஷ் டிவிலேருந்து, ஜிபிஆர்எஸ்லேருந்து எது எதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ A to Z எல்லாமே செப்பில் தான் இருக்கும்.
புரியுது.
செப்பு கலக்காமல் ஒரு விஷயம் அங்கே கிடையவே கிடையாது. அப்போ செப்பில் ஏதோ ஒரு ரிசீவிங் பவர் இருக்குதானே, இருக்குதானே, அந்த ரிசீவிங் பவர் இருக்குதானே, அதை தான் இன்றைக்கி பண்ணுறாங்க.
அதுக்கான ஒரு கண்டக்ஷன் பவர் இருக்குது.
இந்த செப்பை வச்சு தான் அந்த காலத்திலே பண்ணிட்டாங்க. அதான் இந்த எந்திரங்களெல்லாம், செப்பு, பஞ்சலோகம் இதெல்லாம் வந்து அந்த லோகத்திலே அந்த காலத்திலே பண்ணிட்டாங்களே.
ஓகே.
அப்போ ரிசீவிங் பவர் இருக்குன்றது அவங்களுக்கே அன்றைக்கே தெரிஞ்சிருக்குது, அப்போத்துலேருந்தே தெரிஞ்சிருக்குது, எல்லாமே தெரிஞ்சிருக்குது.
புரியுது. அப்பத்துலேருந்தே வந்து இதெல்லாம் விதிக்கப்பட்டது தான்.
அதனால தான் அவங்க அன்றைக்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு காமிச்சிட்டு போயிருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய முறையில் தான் யூஸ் பண்ணுறோமே தவிர நாம் எதையும் ஆட் பண்ணவும் கிடையாது, குறையவும் கிடையாது.
ஓகே.
இதனுடைய செயல்பாடுகள் சிம் கார்டு எப்படி செயல்படுதோ அந்த மாதிரி செயல்படுது.
ஓகே.
சிம் கார்டுக்கு பிஎஸ்என்எல்லுடைய டவர்லேருந்து வரைய இன்ஃப்ராரெட் ரேஸோ அல்லது ஒரு ரிஃப்ளெக்ஷனோ அல்லது ஒரு ரே கதிர்வீச்சுகளோ இதுதான் வேணும்னா அதை மட்டும்தான் இழுத்துக்குதே தவிர ஏர்டெல்ல கொஞ்சம் பிஎஸ்என்எல்ல கொஞ்சம் இழுத்துக்குதா?
இல்லை.
இழுத்துக்க முடியுமா?
இல்லை.
முடியாது. அதுக்கு என்ன வேணுமோ அந்த சிம்முக்கு ஏர்டெல் மட்டும்தான் வேணும், அது பிஎஸ்என்எல் மட்டும்தான் வேணும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் தகடும், அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்து செயல்படுது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. இப்போ வந்து தகடுகளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் வந்து தகடுகள் வந்து கொடுக்குறீங்க. இதில் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூனியம் மூலியமாக ஏற்பட்டிருக்கும் சில பிரச்சனை, சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி கிடையாது. மனிதர்களுக்கு மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வேறுபட்டுக்கிட்டே போகும். ஸோ அப்படி இருக்கும்போது தகடுகள், அந்த தகடை வச்சு எப்படி எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு காண்றீங்க? அதில் ஏதாச்சும் வந்து வேறுபாடுகள் இருக்கா தகடுகளில்?
அதான் வேறுபாடுகள் தான் இப்போ சொன்னது தான் வேறுபாடுகள். எப்படின்னா, சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, இது ஒரு தகடுப்பா, இந்த தகடில் பார் இப்படி தான் வரையணும், இது இன்னொரு தகடுப்பா, இந்த தகடில் இப்படி தான் வரையணும், இது இப்படி தான் வரணும் அப்படின்றத அந்த காலத்திலே வரைஞ்சி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே.
இது வரைஞ்சா இது நடக்குன்ற பலன்களை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது நரைஞ்சா இது வரைஞ்சா இது நடக்கும்பா அப்படின்னு.
இப்போ நடக்கும், இது நடக்கும்.
அப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, குழந்தை பாக்கியம் உண்டாக அதுக்கு ஒரு தாயத்து கொடுத்துருக்காரு அகஸ்தியர், தகடு கொடுத்துருக்காரு. அந்த தகடை எழுதி தாயத்தில் சுருட்டி அடைச்சிருங்க, பெண்ணானவள் கட்டிக்கிட்டோம், வேலைக்கிழமை வேலைக்கிழமை அரச மரத்தை சுற்றி வரட்டும், 21 தடவை சுற்றி வரணும். அந்த மாதிரி சுற்றி வந்துட்டு வேலைக்கிழமை ஒன்று சேரணும். இந்த மாதிரி சேர்ந்து வந்தாங்கன்னா கூடி சீக்கிரத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறந்துடும்னு கொடுக்குறாரு ஒரு தாயத்தை.
சரி.
அது நல்லா ப்ரீஃபாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தகடில் என்ன இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. அவர் கொடுத்தாரு, நான் கொடுக்குறேன்.
ஆ.
பார்கோடு கம்பெனிக்காரன் எங்கேயோ ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தாரு, நான் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறேன், அவ்வளோதான்.
நான் உங்களுக்கு குடுக்குறேன். அவ்வளோதான்.
அதில் நான் மாற்றி கொடுக்க முடியுமா?
இல்ல.
ஒரு வேலை வேலை செய்யலைன்னா தூக்கி விசாட்டமே தவிர நான் மாற்றி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா.
முடியாது. அந்த மாதிரி தான் இதுவும். அவர் கொடுத்தாரு, நாங்கள் எல்லாருமே கொடுக்குறோம், நாம் எல்லாருமே கொடுக்குறோம், அதை எழுதுகிறோம், பண்ணுறோம், அவ்வளோதான விஷயமே தவிர அதை மாற்ற முடியாது.
குடுக் ஆமா.
ஆனால் அது இன்னொரு விஷயம் சொன்னார் பாருங்கள், வேலைக்கிழமை வேலைக்கிழமை கண்டிப்பாக அரசு மரத்தடியில் போய் இருக்கக்கூடிய ராகு பகவானையோ கேது பகவானையோ சுற்றி வாங்க, அல்லது அங்கே இருக்கக்கூடிய விநாயகரை சுற்றி வாங்க. விநாயகரும் ராகு கேது பகவானும் இல்லாத ஒரு இடத்துக்கு நீங்கள் போகாதீங்க, பண்ணாதீங்க. சுற்றி வர்றது இல்லாமல் அன்றைக்கி நைட் கணவனும் மனைவி ஒன்று சேருங்க, வேலைக்கிழமை கன்ஃபார்ம் அப்படின்றாரு. அப்போ அந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா சயின்டிஃபிக்காகவே ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. அந்த அரச மரத்துலேருந்து வெளியிடக்கூடிய ஒரு வகையான ஆக்சிஜன், அந்த ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய மெடிசன் தன்மை, அந்த மெடிசன் தன்மை அந்த நைட் டைம்ஸில் என்ன பண்ணுது, அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சிலையோ அல்லது ராகு பகவான் சிலையோ அல்லது கேது பகவான் சிலையோ வைக்கும்போது கீழே பிரதிஷ்டை பண்ணி தான் வைப்பாங்க.
ஆமா.
அப்போ கீழே பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சக்கரம் வச்சு தான் பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி ஒரு சக்கரம் வைக்காமல் மேலே கல் வச்சு பிரதிஷ்டை, அதுதான் பிரதிஷ்டாபனம் பூஜைனா அதுதான்.
ஓகே. ஓகே.
அப்போ பிரதிஷ்டை பண்ணும்போது இதோடைய வேலை என்னென்னா, நல்ல நல்ல கதிர்வீச்சுகள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இழுத்து வச்சுக்கிறது தான் இதோடைய வேலை.
அப்சர்வ் பண்ணிக்கிறது.
அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நைட்லாம் அப்சர்வ் பண்ணி வைக்குது. காலையில் நம்மளை விடிய காலையில் போய் சுற்ற சொல்கிறாங்க, இளம் வெயிலில் சுற்ற சொல்கிறாங்க. இளம் வெயிலில் அந்த பெண் வந்து 21 தடவை அங்கே சுற்றி வரா. சுற்றி வரும்போது அது அந்த இளம் வெயில் சூடுபட்ட உடனே அந்த தகடுலேருந்து வெளியே வருது.
வெளிய வருது.
அந்த வெளியே வர்ற பவர் அவள் எடுத்துக்கிறான். அது நவ துவாரங்கள் மூலியமாக அந்த பெண் உள்ளே போகுது.
புரியுது.
நவ துவாரங்கள் மூலியமாக அந்த பெண்ணுக்குள்ளே போகுது.
உள்ள போ.
அதனால தான் புடவை கட்டிட்டு போகணும்னு அந்த காலத்தில் சொன்னாங்க.
ஓகே.
அந்த காலத்தில் புடவை மட்டும்தான் இருந்துச்சுன்றதுனால சொல்லலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து புடவை கட்டிட்டு போங்கன்னு சொன்னா நவ துவாரங்கள் வழியாகவும் போகுது.
ஓகே.
அப்போ அந்த பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கிருமி பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை குணமாகுது.
ஓகே. இதனால இந்த ரியாக்ஷனால.
இந்த ரியாக்ஷனால குணமாகுது.
ஓகே.
குணமாகறதுனால கரு நின்றுரும். அந்த அன்னைக்கு ஒருவேளை அது இன்ஸ்டண்ட்டாக அன்னைக்கு மட்டும் குணமாக மறுபடியும் ஃபார்ம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் வந்து கணவனோட சேர்ந்துடணும்னு சொல்லி அகஸ்தியர் சொல்கிறார். அப்போ கணவனோட சேரும் அன்னைக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு எக்கு.
இது ஒரு சைக்கிள் மாரி கரெக்ட்டா.
அப்போது இது வெறும் ஒரு மாய கதை அப்படின்றது மட்டும் கிடையாது. நம்மளுக்கு தெரியவே தெரியாத அகஸ்தியர் இதை செஞ்சு சொல்லிட்டாரு, நம்ம அதை செஞ்சிடணும், செஞ்சால் அது நடக்கும் அப்படின்றது மட்டும் கிடையாது. அவர் சொன்னதில் தீர ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா சயின்ஸும் இருக்குது.
கண்டிப்பா. இல்ல இப்போ ஒருத்தவங்க வந்து பிளைனா பார்க்கும்போது, போய் அரச மரத்த சுத்தி வராங்க. அதுக்கப்புறம் வந்து கருத்தறி தறிக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு கனெக்டிவிட்டியே இல்லன்னு சொல்லிட்டு ஒரு மேலோட்டமா அந்த ஒரு பார்வையில போயிருவாங்க.
இல்லை
ஆனா இதுக்கு பின்னாடி வந்து இப்படி ஒரு சைக்கிள் வந்து இப்படி இருக்கு.
சயின்ஸு, ஒரு சயின்ஸ் இருக்குது, பெரிய சயின்ஸ் இருக்குது,
ஓகே. இதான். இதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்துல எல்லாத்துலயுமே ஒரு சயின்ஸ் வந்து கனெக்ட் கண்டிப்பா.
ஒரு சயின்ஸ் இருக்குது, ஒரு சயின்ஸ் இல்லாமல் எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஆன்மீகத்தில் ஒரு சயின்ஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு சனி பகவானுடைய சனி தோஷம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவானுடைய சனி தோஷம் ஏழரை சனின்னுலாம் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அந்த ஏழரை சனி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் காலையில் எழுங்க, காகைக்கு வந்து சாதம் வைங்க, எள் சாதம் கையில் உருண்டை பிடிச்சி எடுத்து தட்டில் வச்சு கொண்டு போய் மாடி மேலே வைங்க, இளம் வெயிலில் வச்சுருங்க.
ஓகே.
ஆனால் இதில் பெரிய சயின்ஸ் இருக்குது.
இதில் என்ன சயின்ஸ் இருக்கு?
ஏன்னா காலையில் 6 to 7, சனிக்கிழமை காலையில் 6 to 7, சரியா? அந்த ரேஸ் நம்ம மேலே படக்கூடிய ரேஸ் நம்ம 7 கோள்களை தாண்டி கண்ணுக்கு மறைவாக இருட்டான இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய ரேஸ். சனிக்கிழமை காலையில் என்ன ஓரப்பா 6 to 7 என்னப்பா ஓரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓர சாஸ்திரம் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, சனி ஓரைங்க. சனி ஓரைனா என்ன? அந்த ரேஸ் விழுற டைமுங்க அது.
ஓகே. அந்த டைம் கரெக்ட்.
அந்த டைம் அந்த ரேஸில் நீ வெளியே போயிடணும். வெளியே போயிட்டு மாடி மேலே நின்றுடணும். ஆச்சா, அந்த ரேஸ் உங்ககிட்ட வரணும்ல, அதுக்கான ரிசீவிங் பவர் வேணும்ல.
ஓகே.
அதுக்கான ரிசீவிங் பவர் என்ன? அதுதான் எள்.
எள்ளு அதை அப்சர்வ் பண்ணுற
எள் எள் மூலிகை, அதை அப்சர்வ் பண்ணுறக்கூடிய மூலிகை அது. அதை நீ உருண்டை உன் கையால் பிடிக்கணும். உன் கையால் பிடிச்சி கொண்டு போய் மாடி மேலே வைக்கணும், இல்லை வெளிப்புறத்தில் வைக்கணும்.
வைக்கணும்.
இதை வச்சுட்டு வரணும். இவ்வளோ தான் விஷயம். இதில் சயின்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
அதான்.
6 to 7 போகணும், உருண்டை பிடிக்கணும், அதை இழுக்கிறதுக்காக. அது அந்த எள் செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எள் செடி எள் வந்து அது வெடிக்கிற டைம் சனிக்கிழமை காலையில் 6 to 7 அந்த முட்டு வெடிக்கும்.
ஓகே. இது எல்லாமே ஒரு இடத்துல வந்து ஒரு புள்ளியில் இருக்கு.
கனெக்டிவிட்டி இருக்குது. நம்மளுடைய தமிழ் சித்தர்கள் எழுதின ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்துலேயும் சயின்ஸ் இருக்குது. சயின்ஸ் இல்லாமல் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம், எப்படி உதாசீனப்படுத்திக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் எல்லாமே அமையுது.
ஆனால் இங்கே மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைய பேர் உதாசீனப்படுத்துகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்கன்றது.
உதாசீனப்படுத்துகிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. ஏதோ நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோவை பார்த்தோமா, இதை பற்றி ஒரு சொல்லிட்டாரா, உடனே அதை பற்றி ஒரு 10 கருத்து நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம போட்டோமா, நாம் பெரிய மகான் நினச்சிட்டு போகிறாங்களே தவிர, சித்தர்கள் விஷயத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ விஷயங்களை சித்தர்கள் செஞ்சாங்களா?
ஓகே. ஓகே.
அப்படி அப்போது இப்போ 2 விஷயந்தான் சொன்னேன். இந்த மாதிரி எங்கிட்டயே 64 வகையான மூலிகைகள் சித்தர்கள் எழுதின இது வந்து எங்கிட்ட இருக்குது. 64 வகையான மூலிகைகள், அதற்கான குணங்கள், அது எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி போட்டு போகணும், அப்படி தான் வந்து இந்த தகடுகளுமே கூட டைம் ஃப்ரேமில் ஒர்க் பண்ணுது. எப்படி டைம் ஃப்ரேமில் ஒர்க் பண்ணுது? ஒரு தகடை கொடுக்குறாங்க. தகடை கொடுத்துட்டு இந்த தகடு நீங்கள் என்ன பண்ணணுன்னாப்பா, கிழக்கு பார்த்த மாதிரி வாசலுக்கு நேராக வைக்கணும்ப்பா. அப்போ அது என்ன தேவை? சன் வரும் பொழுது, சூரியன் வரும் பொழுது அந்த சன்லேருந்து வரக்கூடிய ரேஸ், சூரியன்லேருந்து வரக்கூடிய ரேஸ் வந்து அந்த தகடு மேலே விழணும்னு அர்த்தம்.
அதில் தகடில் படணும்.
சரியா? இன்னொரு தகடு கொடுக்குறாங்க. இது வந்து சாமி ரூமுக்கு உள்ளே தான் வைக்கணும், வெளியே வைக்கணும். அப்போ சூரியனுடைய ரேஸ் அதுக்கு தேவையில்லை, சூரியனுடைய ரேஸ் தேவையில்லை.
புரியுது, புரியுது.
நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி தான் அதுக்கு தேவை, அந்த ஃபார்மேஷன் அங்கே தேவை. இதெல்லாம் பண்ணது யார்? சித்தர்கள். அவங்க என்ன பண்ணாங்க? தகடு இது, இது செப்பில் தான் எழுதணும், எழுத்துக்கள் இது, வார்த்தைகள் இது, இதில் செஞ்சு வச்சு பாருங்கள், பலாபலன்கள் இது, எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
நாம் அதை மூடத்தனமாக, அவங்க எழுதி வச்சது மூடத்தனம் கிடையாது, நாம் அதை மூடத்தனமாக எழுதி வச்சிட்டிங்களா, நாம் அந்த குதிரைக்கு வந்து இப்படி கட்டியிருப்பாங்க, எங்கேயும் போ அண்ணா போயினே இருக்கும், நில்லுன்னா நிற்கும், வா அண்ணா வா, அந்த மாதிரி வந்து நம்ம அதை கூட அப்படியே செஞ்சு கொடுத்துட்டே இருக்கலாம்.
சொன்னபடியே அப்படியே செஞ்சுக்கிட்டு
அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டே இருக்கலாம்.
ஓகே.
சிலதுக்கெல்லாம் சொல்லுவாங்க, வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலை சுப உரையில் சுக்கிர உரையில் மட்டுமே தொழில் வளர்ச்சி தகடையை எழுத வேண்டும் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன, வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர உரை எவ்வளோ மணிக்கு வருது, 6 to 7க்கு வருது. அந்த டைமில் தான் நீ பேனா வச்சு அது மேலே எழுது, ஈட்டி வச்சு தகடு மேலே எழுதணும்.
எழுதணும்.
அந்த ஈட்டி இப்போ பேனாவாக மாறிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம், அந்த 6 to 7க்குள்ளே வரக்கூடிய ரேஸை நீ தகடில் பதிய வைக்கணும், எழுதி பள்ளம் போட்டு அதை பதிய வைக்கணும்.
பதிவிக்கணும்.
அந்த பதிய வைக்கக்கூடிய ஸ்கெட்சு இப்படி இருக்கணும். சிம் கார்டில் எப்படி இந்த லைன்ஸ் லைன்ஸாக இப்படிலாம் இருக்குதோ, பார்கோடில் எப்படி டாட் டாட்டாலாம் இருக்குதோ, அந்த மாதிரி இந்த பார்கோடுக்கு அந்த பார்கோடுக்கு எப்படி வேறு வேறு டாட் இருக்குதோ அந்த மாதிரி அதில் பதிய வைக்கணும்.
புரியுது.
அப்போ பதிய வச்சிங்கன்னா இது நடக்கும் அப்படின்றத சித்தர்கள் சொன்ன வாக்கு.
கண்டிப்பா.
அதன்படி செய்கிறாங்க. செய்கிறவங்க தப்பாக செஞ்சாங்கன்னா நடக்கிறதில்ல, செய்கிறவங்க கரெக்டாக செஞ்சாங்கன்னா நடக்குது.
நடக்கும்.
இதை பற்றி தெரிஞ்சு செய்கிறவங்க எவ்வளோ பேர் நினைக்கிறீங்க? நான் புத்தகத்தில் பார்த்தேன், நான் செய்கிறேன், போகிறேன், அவ்வளோதான்.
அதுதான் மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
அது
அதில் சிலது நடக்கலாம், சிலது நடக்காமல் போகலாம்.
நடக்காம போகலாம்.
இதை ஆழ் மனசில் வாங்கிக்கிட்டு, ஓ இது இப்படி செஞ்சு தான் நடக்குது. என்னுடைய மாணவர்களும் அதான் சொல்லி கொடுத்துருக்கேன். 2000 2500 மாணவர்களுக்குமே நான் சொல்லி கொடுத்துருக்க ஒரே வார்த்தை, எதையுமே மேலோட்டமாக செய்யாதீங்க, ஆழ் மனசுலேருந்து எடுத்து செய்யுங்க.
புரியுது.
என்ன செய்கிறீங்கன்றதுக்கு ஒரு விஷயம் கனெக்டிவிட்டி இருக்கணும்.
நமக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்
ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியும், கொடுத்தாங்களா டிராயிங் பார்த்தோமா வரைஞ்சோமா, அது என்ன டிராயிங் அதெல்லாம் தெரியாது. அப்படி இருக்கக்கூடாது. முழுசாக நீ உள்வாங்கணும்.
நம்ம தெரிஞ்சு.
இந்த நபர் சுரேஷ் நபருக்கு இந்த விஷயம், அந்த விஷயத்துக்காக தான் அந்த தகடு எழுதுனான்றத உணர்வு உனக்குள்ளே வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வந்தால் தான் நீ எழுத முடியும். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு கொரியர் கவர் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கொரியர் கவர் இருக்கும். கொரியர் கவர் மேலே எல்லாருடைய பேர் இருக்கும். அந்தந்த பேருக்கு மேலே அந்த தகடு இருக்கும். அப்படின்னா என்ன, இந்த கொரியர் கவர் இந்த நபருக்கு இந்த அப்படின்றது அது மேலே பேர் வந்துருச்சு, அதுக்குள்ளே ஃபோட்டோலாம் வந்துருச்சு அவரோடது. அப்போ இந்த தகடை நான் எழுதும்போது உக்காந்து அவருடைய பேரை பார்த்துட்டேன். ஓ, சரவணனுக்காக இந்த தகடு எழுதுறேன், அவருடைய ஃபோட்டோ இதுதானா, ஓகே. இப்போ சரவணனை மனசில் வாங்கிட்டேன், சரவணனுக்காக தான் இந்த தகடு எழுதுறேன். அப்போ என்னுடைய மனசில் ஏதோ ஒரு விஷயம் ஓடுது இப்போ, என்னென்னு சரவணனுக்காக தான் இது எழுதுறேன் அப்படின்னு. அப்போ அதுவே ஒரு தாரக மந்திரம் தானே.
கண்டிப்பாக
சரவணனுக்காக இந்த எந்திரம் எழுதுறேன், சரவணனுக்காக இந்த எந்திரம் எழுதுறேன், சரவணனுக்காக இந்த எந்திரம் எழுதுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு பண்ணும்பொழுது அதுவே ஒரு தாரக மந்திரம் தான். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு எழுதுற மாதிரி ஆயிடுச்சுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதுதான் சித்தர்களுடைய சொல்கிற விஷயங்கள். இதை கரெக்டாக ஆள் மனசில் வாங்கி பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும்ன்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் இப்போ உங்ககிட்ட இருக்கிற எந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவம் வாய்ந்தது, அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் தானே சொல்லுங்கள்.
தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னா அதில் ஜெயிச்சு காமிச்சிருக்கிறது.
தனித்துவம் வாய்ந்ததுன்றதை தாண்டி ஜெயிச்சு காமிச்சிருக்கிறதுன்ற விஷயம் இருக்குது. தகடு மட்டுமே கொடுத்து ஜெயிச்சு காமிச்சிட முடியுமா? அந்த ஒரே விஷயம் எல்லாத்தையும் மாற்றிட முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயிச்சு காமிச்சிருந்துருக்குது. இப்போது பாண்டிச்சேரியில் ஐஸ்வர்யான்னு ஒருத்தர் இருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து ஒரு மேடை பாடகி. அவங்க முதல் முறை வந்தாங்க என்கிட்ட. வரும்பொழுது அவங்க இருந்தாங்க, நலிந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம முழுசாக ஓப்பனாக சொல்ல விரும்பல, நலிந்து இருந்தாங்க. வந்தாங்க, என்கிட்ட பேசுனாங்க. ஏன்னா அவங்கள கூட நான் பேசக்கூட வைக்கிறேன் அவங்கக்கிட்ட.
ஓகே.
அவங்க வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு எனக்கு ஏதாவது மாற்றம் வேணும், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, வருமானம் இல்லை, கணவன் எல்லாமே சொல்கிறாங்க, குடும்ப கஷ்டம்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது உதவி வந்து இது மட்டும்தான். அந்த தகடு தாயத்தை மட்டும் தான் எழுதி கொடுக்க முடிஞ்சிச்சு. அந்த தகடு தாயத்தை எழுதி கொடுத்த உடனே அதை வச்சு சொல்கிறத சொன்ன மாதிரியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ கடைசியாக 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தாங்க. நான் என்னுடைய ஃபோனு எடுத்து காட்டுறேன், உடஞ்சிருந்துச்சு. எடுத்து இப்படி இதாம்மா இந்த ஃபோட்டோவுமா அப்படின்னு இப்படி காட்டுறேன். குருஜி உடஞ்சிருக்கு குருஜி ஃபோன் அப்படின்னாங்க. அது உடஞ்சிருச்சுமா, ஃபோன் பேசுகிறது தான் நம்ம, அது இருந்தால் போதும், உடஞ்சா நம்ம. குருஜி நான் I-Phone வச்சுருக்கேன் குருஜி. அவங்க யார் சொல்கிறது?
ம். I-Phone.
அவங்க காட்டுறாங்க, குருஜி நான் I-Phone வச்சுருக்கேன் குருஜி, நீங்கள் கொடுத்தது குருஜி இது, நான் எப்போம்மா கொடுத்தேன்? இல்லை குருஜி, நீங்கள் தான் என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டீங்க, நான் முதல்ல எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியும், புரியுது? அந்த அளவுக்கு இருந்தேன்.
புரியுது, புரியுது.
இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறேன். அம்மா நானும் நல்லா தான் இருக்கிறேன், இல்லை எனக்கு தேவையில்லை, நான் முடிவு பண்ணேன் இப்படி இருக்கிறேம்மா. அப்போது அந்த ஒருத்தருடைய வளர்ச்சியை ஒரு தகடு மூலியமாக தனித்துவமாக பண்ண முடியுதுன்றதை கொடுத்தது சித்தர்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா, கரெக்டாக செஞ்சோம்னா அதன்படியே அது நடக்கும் அப்படின்றது அவங்களுடைய வாக்கு. அதுதான் விதியும் கூட. அந்த மாதிரி வந்து உடல் ரீதியாக பாதித்தவங்களை குணப்படுத்துனது நிறைய உண்டு.
புரியுது.
கை கால் விளங்காமல், மூளை பாதிப்பு அந்த மாதிரி இருந்தவங்களை நிறைய பேரை குணப்படுத்துனது உண்டு. ஆனால் அவங்க சித்தர்கள் சொல்லுவாங்க ஒரு விஷயங்கள், அதாவது எதுக்காக அவங்க அப்படி பாதித்தாங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அவங்களுக்கு ராகு கேது அல்லது ஜாதக ரீதியாக பிரச்சனை இருந்து பாதிச்சிருந்தால் குணப்படுத்தலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு விஷயம் இருந்து பாதிச்சிருந்தால் குணப்படுத்தலாம். அது தவிர இயற்கையான நோய், ஏதோ ஒரு நோய் அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு நோய் வருதுப்பா, அந்த நோய் பார்த்தீங்கன்னா கொரோனான்னு வச்சுக்கலாம். அதை வந்து குணப்படுத்தி தகடு எழுதி கொடுத்துட முடியுமா? முடியாது.
கண்டிப்பா.
அது உங்கள் உடம்புலேருந்தே வந்தது, அல்லது யார்கிட்ட இருந்தோ உங்களுக்கு வந்தது, ஸ்ப்ரெட் ஆனது, அதை குணப்படுத்த முடியாது. குணப்படுத்த முடிகிற நோய் என்ன? இது உங்கள் நேரம் சரியில்லாதனால உங்களுக்கு வந்தது, உங்களுக்கு வரணுன்றது விதி, அது எழுதப்பட்டது. அப்படின்ற இருக்கிற நோய்க்கு மட்டும் நீங்கள் எழுதி கொடுங்க குணமாகும். அப்படின்ற நோய்க்கு இந்த நோய்க்கு இதை எழுதி கொடுங்க, இந்த நோய்க்கு இதை எழுதி கொடுங்க, இந்த நோய்க்கு இதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னது சித்தர்கள்.
இருக்கு. கண்டிப்பா.
அதை வச்சு செய்யும் பொழுது அது கரெக்டாக வரும்.
ஸோ தகடுகளை பற்றி வந்து பார்த்தோம். ஸோ தகடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதோட மகிமையாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை வந்து நான் தெளிவாக சொன்னீங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் எப்போவும் வந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வச்சு பார்த்திங்கன்னா வித்தியாசமான நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்க இன்னும் சில பொருட்கள்லாம் இருக்குது. அதை பற்றி சொல்ல முடியுமா? அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸும் அதுக்கு பின்னாடி இருக்க ஆன்மீகம்.
இப்போ இந்த தகடு manthrigam தாந்திரிகம்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கனாவே சக்கரங்களை தவிர எதுவும் கிடையாது.
ஓகே.
சக்கரங்கள்ன்றது அந்த டிராயிங்கை சொல்கிறேன். சக்கரங்கள்ன்றது அகஸ்தியரோ இல்லை வேறு யார் சித்தர்களோ 18 சித்தர்களோ யாரோ எழுதிட்டு வச்சு போனால் ஒரு டிராயிங்கை சொல்கிறேன்.
அந்த ஆமாம். ஓகே.
அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஆனால் அது எழுதுகிற இடங்கள் வேறு மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இது பார்த்தீங்கன்னா 6க்கு 6 தகடு இல்லையா, 6 by 6 6க்கு 6 தகடு.
ஓகே. okay.
இதுக்கு 6க்கு 6ல் தான் எழுதணும், இதுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்கணுன்றது அவங்களுடைய கட்டளை. ஸோ அந்த மாதிரி தான் எழுதி ஆகணும்.
சரிங்க. ஓகே.
சரியா? இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இது 3க்கு 3, 3 by 3, 3 by 3 தகடு.
இது வந்து இது எதுக்காக உபயோகப்படும்? ஓகே.
இது என்ன சொல்கிறாங்க, பேக்கெட்டில் வைக்கிறதுக்காக.
புரியுது.
அப்போ அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, பேக்கெட்டில் வைக்கும் பொழுது ஓலைச்சு இந்த பண ஓலை இருக்குல்ல, பண ஓலையில் மேலே மடிச்சிருங்க, அப்புறம் சட்டப்பையில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சட்டப்பைன்னா அப்போ எங்கே இருந்துச்சு? ஜோல்னா பை மாதிரி சைடில் இருந்துச்சு, இல்லை இடுப்பில் சொருவி இருந்தாங்க.
ஆமாம். ஆமாம். ஆக்சுவலாக நான் கொஸ்டினாக கேட்கலான்னு வந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
இல்லை அப்படி அப்படி இருந்துச்சு.
ஆமாம்.
தோப்பான்னுவாங்க, அது பேர் தோப்பையில் வைக்கவும் வருவாங்க.
ஆமாம்.
இப்போ தோப்பையை மாதிரி என்னாச்சு, ஹேண்ட்பேக் ஆகிடுச்சு, ஜோப் ஆகிடுச்சு, இந்த மாதிரி எல்லாமே மாறிடுச்சு.
ஆமாம். ஆமாம்.
அதில் வைக்கிறதுக்காக இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கன்னா இது எங்களுக்கு முன்னாடி யாரோ லேமினேஷனாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பேக்கெட்டில் வைக்கிறது. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற சக்கரம் வந்து சக்கரம் தானே, அது அந்த வடிவம் தான் ஒன்று.
ஓகே. ஆமாம். அது கொடுக்கப்பட்டது.
ஓகே. அப்போ இதுக்குள்ளே இருக்கிறது எவ்வளோ, 2க்கு 2 இன்ச்சு. இப்போ 3க்கு 3 பார்த்தீங்க, இதுக்குள்ளே இருக்கிறது 2க்கு 2 இன்ச்சு, இதுக்குள்ளே அதுதான் இருக்குது.
2.
இது வந்து 2 by 2 inches. இது இப்படி தான் போடணும், இதை வந்து கழுத்தில் தான் போடணும். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு கழுத்தில் போட்டு பாருங்களேன். இப்படி எடுத்து நம்ம கழுத்தில் போடுறோம்னா நெஞ்சு குழிக்கு நேராக இருக்கணும், இங்கே வந்து கரெக்டாக இருக்கணும், நெஞ்சு குழிக்கு நேராக இருக்கணும் அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஓகே. இங்கே வந்து கரெக்ட் நெஞ்சு குழி இருக்கும். ஓகே.
அதனால் இங்கே தான் போடுறோம். சரி, ஏன் அந்த மாதிரியே போடணும்? இது இடுப்பில் போட்டால் என்ன, கையில் போட்டால் என்ன? அப்படி போட்டு பார்த்ததும் உண்டு.
ஓகே.
நாங்கள் சொல்லலைன்னா கூட வந்து போனவங்க மாற்றி போட்டதும் உண்டு.
ஓகே.
மாற்றி போட்டவங்களுக்கு நடந்ததை விட கரெக்டாக போட்டவங்களுக்கு கரெக்டாக நடந்திருக்குது.
ஏன்னா சில பேர் வந்து கையில் கட்டியிருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி நடந்ததை விட சொன்னதை சொன்ன மாதிரி யூஸ் பண்ணவங்களுக்கு தான் அவங்க நினச்சது கரெக்டாக நடந்திருக்குதே தவிர எல்லாருக்கும் அது கரெக்டாக நடக்காது.
அது ஓகே.
ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டாவது விஷயம், இதுவும் தகடு தான். இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட இதே தான் இருக்குது. 6 by 6 தான் ரோல் பண்ணி இதுக்குள்ளே வச்சுருக்கோம்.
தகடு. சரிங்க.
ஆனால் இந்த முறையில் தான் கொடுக்கணும் அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த முறையில்?
ஓகே.
இதுக்குள்ளே பல மூலிகைகள் போடணும். 8 வகையான மூலிகைகள் இதுக்குள்ளே போட்டு இதை சுருட்டி இதுக்குள்ளே போட்டு அடைச்சி, இதுக்குள்ளே மூலிகை போட்டு அடைச்சி இதை வந்து நூல் போட்டு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த தகடுக்கு வந்து ஓகே. ஓகே.
யார்? சித்தர்கள் சொல்கிறாங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாப்பா இந்த தேங்காவோட தான் இந்த தாயத்து கட்டணும். இது பேர் வந்து குலதெய்வ தாயத்துன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
குலதெய்வத்தை வசீகரிக்கும் தாயத்துன்னு சொல்லுவாங்க. இது என்ன ஃபார்முலாவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா, தேங்காய் மேலே மஞ்சள் பூசி வைக்கணும்.
சரி.
எதுக்கு? தேங்காய் கெடாமல் இருக்கிறதுக்கு.
ஓகே.
தேங்காய் கெடாமல் இருக்கிறது, ரொம்ப நாள் நீடிச்சு நிற்கிறதுக்கு, உள்ளே கொப்பரை ஆகிறதுக்கு.
கெடாது.
தேங்காய் கெட்டுருச்சுன்னா உள்ளே வந்து அழுகிரும், ஆனால் அழுகக்கூடாது, கொப்பரை ஆகணும்.
ஆமாம். கொப்பரையாகும்.
கொப்பரைனா எவ்வளோ வருஷம் ஆனாலும் அழுகாது இல்லையா?
ஆமாம்.
அந்த கான்செப்டுக்கு என்ன பண்ணுறாங்க, மஞ்சளை நல்லா மொழிவு பூச சொல்கிறாங்க. அதோடையே சேர்ந்து தாயத்தையும் வைக்க சொல்கிறாங்க. அப்போ இந்த தாயத்தை ஏன் நம்ம தேங்காய் கூட வைக்கணும், வேறு எங்கேயோ வைக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
ஆமாம்.
என்னவா இருக்கணும்? நம்ம அப்புறம் டீப்பாக ரெண்டுத்தையும் வச்சு நம்ம அப்படியே டீப்பாக திங்க் பண்ணி இதெல்லாம் தான் ஆராய்ச்சி. ஏன் இது கூட இது வைக்கணும், என்ன பர்பஸ்க்காக இது வைக்கணும், இது கூட ஏன் இது வைக்கணும் அப்படின்னும் பொழுது இந்த தேங்காய் வந்து நம்ம இளநீர் என்ன சொல்கிறாங்க, இளநீர் குடிங்க, இளநீர் குடிக்கிறதுனால இந்த சத்து கிடைக்குது, இந்த சத்து கிடைக்குது, இந்த சத்து எக்ஸ் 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 கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
அதுக்கான பர்பஸை கண்டுபிடிக்கணும். ஓகே.
அதில் சில சத்து என்ன சொல்கிறாங்க, தண்ணீரில் கிடைக்காத சத்து சூரியன்லேருந்து கிடைச்ச சத்துன்னு சொல்கிறாங்க.
கிடச்சிருக்கு.
அப்போது இளநீர் வந்து சூரியன்லேருந்து ஏதோ ஒரு பவரை ரிசீவ் பண்ணி வைக்கிது, அதுக்கு அதுக்கான பவர் இருக்குது.
ரிசீவ் பண்ணிருக்கு.
அந்த ரிசீவிங் பவர் இதுக்கு தேவை, இந்த தகடுக்கு அந்த ரிசீவிங் பவர் தேவை.
புரியுது, புரியுது,
அதனால் இது கூட சேர்ந்து இது வைக்கணும்.
புரியுது.
இதை வந்து வாசப்படியில் வெளிப்பக்கம் கட்டணும். அப்போ தான் என்ன ஆகும், சூரியன் நேராக இது இருக்கும், சூரியன் இதை இழுத்துக்கும், இதை இழுத்து இது கொடுக்கும், இது கொடுக்கறதுனால இந்த பவர் கிடைக்கும். அப்போ வந்து இந்த vasiyam கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்றது சித்தர்கள் அன்றைக்கே எழுதி வச்சது. அப்போ அவங்க எது எழுதியிருந்தாலுமே என்ன பண்ணியிருந்தாலுமே எல்லாத்துக்குமே காரணங்கள் இருக்குது. நாம் தான் தவறாக புரிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பாக
இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, ஏன் தேங்காய் இல்லாமல் வைக்கக்கூடாது, இப்படி ஏன் வைக்கக்கூடாது, அப்படி ஏன் வைக்கக்கூடாது, இருந்துகிட்டே தான் ஒரு ஒரு விஷயத்துக்கு இருக்குது.
ஒரு சயின்டிஃபிக்கல் கனெக்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
இந்த விஷயத்துக்கு இருக்குது, இந்த விஷயத்துக்கு இல்லைன்னே சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களுக்கும் சயின்டிஃபிக் கனெக்ட் இருந்துகிட்டே தான் இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்முடியே காட்டி அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப தெளிவாக கொடுத்தீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.